அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. வாழ்க்கை பாதையில் எண்ணற்ற நம்பிக்கை துரோகங்கள் நிகழ்ந்த வண்ணம் இருக்கிறதை நாம் அதிகம் கேள்விப்படுகிறோம். ஒரு விரலை எதிராளியை நோக்கி சுட்டி காட்டும் போது அதைவிட அதிகமான விரல்கள் நம்மை நோக்கி இருக்கின்றன என்பதை யாராலும் மறக்க முடியாது. ஆமாங்க, அந்த நம்பிக்கை துரோகிகளை வளர்த்தவர்கள் நாம் தான் என்று சுட்டி காட்டுகிறது. ஆமாம், அதுதான் உண்மை. எந்த ஒரு உறவுக்கும் ஆதாரமாக இருப்பது அன்புதான். ஆனால் ஏதோ ஒரு சமயத்தில் அது தவறும் போதுதான் அதுவும் நம்பிக்கை துரோகமாக மாறுகிறது. கோபம், வெறுப்பு இவைகள் ஏற்படுவது மிகவும் சகஜமாக தோன்றுகிறது. கோபம் பிறவி குணம் அல்ல, அது பிறரால் நம்மில் பிறக்கும் குணம். இது மனிதனின் இயல்பாகவே மாறிவிடுகிறது. ஆமாம் அன்பர்களே, அதுதான் உண்மையாகிறது. ஒரு வேடிக்கையான பழமொழி ஒன்று சொல்வார்கள். நண்பர்களுக்கு வெள்ளி பாத்திரத்தில் விருந்து கொடுத்தாலும் விருந்து முடிந்த பின் அந்த பாத்திரத்தை சரிபார்த்து கொள் என்று ஒரு வேடிக்கையான பழமொழி. நாம் ஒருவரை நம்பிவிட்டோம் என்றால் நாம் அந்த நபரிடம் அனைத்து பொறுப்புகளையும் கொடுத்து விடுகிறோம். அங்கே இருந்துதான் நம்பிக்கை துரோகியின் விதை முளைக்க ஆரம்பிக்கிறது. வீட்டு சாப்பாடு சரியில்லாத போது, அது சரிவர கிடைக்காத போது மனிதனின் நாக்கு வெளியில் உணவை தேட ஆரம்பிக்கிறது. வீட்டில் உணவோ அன்போ சரிவர கிடைக்கவில்லை என்றால் அது வெளியில் தேடப்படுவதால் கிடைக்கும் தீமைதான் இது. நண்பர்களோடு இணைந்து ஹோட்டல், பார்க்கு என்று சுற்றும்போது நல்ல நண்பர்களும் உண்டு, கூடவே இருந்து நல்லது சொல்வது போல் சொல்லி செலவுகளை இழுத்துவிட்டு வேடிக்கை பார்ப்பவர்களும் உண்டு. அதன் அடிப்படையில்தான் இந்த விஷ விதை செடியாகி அரும்பாகி பூவாகி அது மலரும். பின்பு அங்கே கொடியாகி முள் என்றும் பாராமல் கல் என்றும் பாராமல் படரத் தொடங்கிவிடும் இந்த விஷச்செடி. இந்த விஷச்செடி படர்ந்து விட்டால் பின்பு அழிப்பது மிக கடினம். ஆகையால் அதை ஆரம்பத்திலேயே அறுப்பது நல்லது. பணம் சார்ந்த நம்பிக்கை துரோகங்கள். நம்மிடம் இருக்கும் பணம் நம்மை விட்டு போகும்போது மீண்டும் இருப்பு சரியாக இருக்கிறதா, வெளியில் போன பணம் சரியாக வருகிறதா என்று எச்சரிக்கை கண்ணோடு இருப்பது நல்லது. நம்பிக்கையோடு நான் செய்கிறேன் என்று சொல்லும் நமக்கு வேலைக்காக வைக்கும் நபர் மீது நாம் முழு கவனமாக இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் பணம் பெட்டியை கரையான் அரிப்பது போல் அரித்து அதில் ஒன்றுமில்லாமல் பண்ணிவிடுகிறார்கள். இதுதான் நம்பிக்கை துரோகியின் உச்சம்.
நெல்லை விதைத்துவிட்டு பாராதிருந்தால் அதில் புல் மண்டிவிட வாய்ப்பிருக்கிறது. ஆகையால் அடிக்கடி விஷ களைகளை ஆராய்ந்து எடுப்பதுதான் சரி. நேருக்கு நேராக நம் மீது தாக்குபவன் எதிரி. கூடவே இருந்து நம் யோசனைகளையும் வழிமுறைகளையும் தெரிந்து கொண்டு கெடுப்பது துரோகி. இதை முதலில் தெரிந்து கொண்டால் துரோகியிடமிருந்து தப்பிக்கலாம். சிலரது வாழ்வில் நம்பிக்கை துரோகத்தை அனுபவித்து இருப்பார்கள். ஆனால் அது வெறுப்பாக மாற்றாமல் இருப்பார்கள். ஏனெனில் வெறுப்பு என்ற ஒரு நெருப்பு தன்னையே தான் அழிக்கும். மன்னிப்பதும் மறப்பதும் நம் நன்மைக்கே என்று இருப்பவர்களும் சிலர். வெறுப்பு நிம்மதியின் எதிரி. வயதான காலத்தில் நம்மை வாட்டும். அப்போது அமைதியை போன்ற செல்வம் தேவைப்படும். அமைதிக்கு ஈடு இணை ஏதும் இல்லை. இந்த உலகத்தில் பிறந்த எல்லோரும் எல்லா வயதிலும் வேண்டுவது ஏங்குவது அன்பு ஒன்றுக்காகத்தான். இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நேருக்கு நேர் பேசாமல் முதுகுக்கு பின் அன்பு என்ற ஆயுதத்தால் தாக்கினால் எவராலும் எதுவும் செய்ய முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்படுகிறோம். போலியான அன்பை காட்டி ஏமாற்றுபவர்களும் ஏமாறுபவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். இதை விதி என்பதா சதி என்பதா இறைவனுக்கே வெளிச்சம். போராட்டத்தில் நிற்பதில் பெரிய ஆபத்தே எதிரில் நிற்பவர்கள் அல்ல, நம் பின் நிற்பவர்கள்தான். ஆயிரம் எதிரி கொடுக்கும் பலமும் வேகமும் ஒரு துரோகியின் நிழலில் தூசியாக போய்விடும். வாழ்க்கையில் அதிக பாடங்களை சொல்லிக் கொடுப்பது துரோகிகளே. புன்னகையால் உடைத்தெறியுங்கள், கூனிக் குறுகட்டும் துரோகங்கள். இதயமே கொடுப்பினும் முதுகில்தான் குத்துவார்கள் சில துரோகிகள். சிரித்து நடிப்பவர்களை விட வெறுத்து ஒதுக்குபவர்கள் எத்தனை சிறந்தவர்கள். நம்பிக்கையால் சிதைப்பவர்களை விட வார்த்தையால் வதைப்பவர்கள் எத்தனை உயர்ந்தவர்கள். நம்மில் பலருக்கு எதிரிகளை எதிர்க்கும் துணிவு கூட துரோகிகளை எதிர்க்க இருப்பதில்லை. நடுத்தெருவில் நிற்க வைத்தாலும் யாருக்கும் துரோகம் செய்யாத மனது சிலருக்கு இருக்கத்தான் செய்கிறது. அவர்களை தேர்ந்தெடுங்கள் நம் பக்கத்தில் இருக்க. அன்பர்களே, இந்த உலகத்தை சுற்றி பார்க்க வந்த சுற்றுலா பயணிகள் நாம். என்றாவது ஒரு நாள் திரும்பி போகத்தான் போகிறோம். தேதிகள் மட்டுமே முன்பின், அதுதான் ரகசியம். எல்லோரும் இந்த உலகத்தில் தங்கிவிடப் போவதில்லை. ஆகையால் எல்லோரிடமும் நல் எண்ணத்துடனும் அன்பாகவும் நடந்து கொண்டால் அது நமக்கு நன்மையை தரும். எண்ணம் போல்தான் வாழ்க்கை. நாம் எதை விதைக்கிறோமோ அதுவாகவே மாறிவிடுவோம். அன்பர்களே, நடைமுறையில் ஏதேனும் பாகுபாடுகள் தெரிந்தால் நேருக்கு நேர் பேசி தீர்த்து கொள்ளுங்கள். நல்லவர்கள் போல் கூடவே இருந்து போலியான அன்பு என்ற ஆயுதத்தால் முதுகில் குத்தாமல் இருந்தால் நாமும் நன்றாக இருப்போம். நம்மை நம்பியவர்களும் நன்றாக இருப்பார்கள். நாமும் வாழ்வோம், பிறரையும் வாழ வழிவிடுவோம். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
அன்பு உள்ளங்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க மற்றும் உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் பட்டனையும் தட்டிவிட்டால் நான் போடும் ஒவ்வொரு பதிவும் உங்களை வந்து சேரும். ஓகே அன்பர்களே, இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி.